சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி சஞ்சு சாம்சனை வாங்குறதுக்காக ஒரு முக்கியமான வீரரை ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்கு கொடுக்க இருக்கிறதா ஒரு தகவல் பரவிட்டு இருக்கு. அந்த கொடுக்க போகிற வீரர் ரொம்ப முக்கியமான வீரர் அப்படின்றது மட்டும் இல்லாமல் அவர் சிஎஸ்கேக்காக பல போட்டிகளை தன்னோட அதிரடி ஆட்டத்தால் ஜெயிச்சு கொடுத்துருக்காரு. இதை கேட்ட சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி ரசிகர்கள் ரொம்பவே கோபம் அடைஞ்சிருக்காங்க. இந்த தகவல் இன்னும் உறுதிப்படுத்தப்படலை அப்படின்னாலும் ஒருவேளை இந்த முடிவை சிஎஸ்கே அணி எடுத்தாங்க அப்படின்னா அது ரொம்பவே முட்டாள்தனமானது அப்படின்னு ரசிகர்கள் விவாதிச்சு வராங்க. அப்படி அந்த வீரர் யார் அப்படின்னும் இந்த செய்தியோடைய முக்கியத்தன்மை எவ்வளோ அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். 2025 IPL தொடரில் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியுடைய கேப்டனாக செயல்பட்ட சஞ்சு சாம்சன் அப்போது அந்த அணி நிர்வாகத்திற்கும் அவருக்கும் இடையே உரசல் போக்கு இருந்ததாக பரபரப்பாக பேசப்பட்டுச்சு. ஆனால் அப்படி ஒன்றும் இல்லை அப்படின்னு ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியுடைய தலைமை பயிற்சியாளர் ராகுல் டிராவிட் விளக்கம் கொடுத்திருந்தாரு. ஆனால் இப்போ சஞ்சு சாம்சன் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி நிர்வாகத்தோட நெருக்கமாக இருக்காரு. அமெரிக்காவில் சென்னை சூப்பர் கிங்ஸ் நிறுவனத்தின் மற்றொரு அணியான டெக்சாஸ் சூப்பர் கிங்ஸ் அணி விளையாடும் போட்டிகளின் போது அந்த அணி நிர்வாகத்தோட அவர் நெருக்கமாக இருந்தார். இது ஒரு புறம் இருக்க, ரவிச்சந்திரன் அஸ்வினுக்கு நெருக்கமான நண்பரான RS Prasanna CSK அணியிலிருந்து ஒரு இடது கை பேட்ஸ்மேன் மற்றும் ஒரு அனுபவ சுழற்பந்து வீச்சாளர் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்கு செல்ல இருக்கிறதா குறிப்பிட்டிருக்காரு. அது சிவம் தூபே மற்றும் ரவிச்சந்திரன் அஸ்வின் தான் அப்படின்னு ரசிகர்கள் ஊகித்திருக்காங்க. ஆனா சஞ்சு சாம்சனுக்காக சிஎஸ்கே அணிக்காக அதிக ரன்கள் குவித்திருக்கும் சிவம் தூபேவை அணியை விட்டு அனுப்புறது முட்டாள்தனம் அப்படின்னும் ரசிகர்கள் தங்கள் ஆதங்கத்தை வெளிப்படுத்தியிருக்காங்க. 2025 IPL தொடரில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி படு மோசமாக விளையாடி புள்ளி பட்டியலில் கடைசி இடத்தை தான் பிடிச்சாங்க. இந்த வருஷம் IPL தொடரில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்காக அதிக ரன் குவிச்சவர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா அது சிவம் தூபே தான். இவர் 14 இன்னிங்ஸ் விளையாடி 357 ரன்கள் சேர்த்திருந்தாரு. அவரோட ஸ்ட்ரைக் ரேட் 133 அப்படின்னு இருந்துச்சு. ஸ்ட்ரைக் ரேட் சற்று குறைவாக இருந்தாலும் சிஎஸ்கே அணிக்காக அதிக ரன்கள் சேர்த்தது இவர் தான். இதுக்கு முன்னாடி நடந்த 2 சீசன்கள்லையுமே சிவம் தூபே சிஎஸ்கே அணிக்காக மிடில் ஆர்டரில் அதிரடி ஆட்டத்தை ஆடி பல வெற்றிகளுக்கு முக்கிய காரணமாக இருந்திருக்காரு. அதனால அப்படி ஒரு வீரரை சிஎஸ்கே அணி எக்காரணத்தை கொண்டும் வெளியே அனுப்பக்கூடாது அப்படின்னு சிஎஸ்கே ரசிகர்கள் சமூக வலைதளங்களில் கருத்துக்களை பதிவிட்டு வராங்க. சிஎஸ்கே அணி இதுக்கு முன்னாடி எப்பவுமே அணி மாற்றங்களை செஞ்சதில்லை அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அதனால சஞ்சு சாம்சனை தங்கள் அணிக்கு வரவழைப்பதா இருந்தாலும் கூட அதுக்காக சிவம் தூபே போன்ற மற்ற வீரர்களை விட்டு கொடுக்கறது நல்லதா அப்படின்ற மாதிரி பல கேள்விகள் இப்போ எழுந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் சிவம் தூபே ஏற்கனவே ஆர்சிபி டீமுக்காக விளையாண்டுருக்காரு. சிஎஸ்கேக்கு வந்ததுக்கப்புறமா அவருக்கு நல்ல பெயரும் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பும் கிடைச்சிருக்கு. இருந்தாலும் இவரை இப்போது சஞ்சு சாம்சனுக்காக ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்கு அனுப்புறது எந்த அளவுக்கு நல்லா இருக்கும் அப்படிங்கிறத பற்றின உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்டில் போடுங்க. இதை மாதிரி மேலும் பல விஷயங்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் Fruit Mixture சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.